அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து ஹிஜாப் ஷால் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தரோம். இது உங்களால் நம்ப முடியுமா முடியாதான்னு தெரியல. ஸ்டோன் ஷாலு ஐம்பது ரூபாய் தான். வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டாக் உள்ள வரை மட்டும். நீங்கள் வேணால் எத்தனை பீஸ்னாலுமே எடுத்துக்கலாம். ஒரே ஆள் கூட எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த அதாவது இந்த ஒரு ஆளுக்கு இத்தனை பீஸ் தான் அப்படின்லாம் கிடையாது. ஒரே ஆளே கூட நிறைய பீஸ் எடுத்துக்கலாம். வெறும் ஐம்பது ரூபாய் தான். இதெல்லாம் இதெல்லாம் நூற்றி இருபது ரூபா விற்றுது. இப்போ ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கோம் இன்ஷால்லா. இதெல்லாம் வந்து சிஃபான் சாலு ரெண்டு மீட்ரு நூறுரூபா வரும். எத்தனை பீஸ் வேணாலுமே இதையும் எடுத்துக்கலாம். வெறும் நூறுரூபா தான். இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஃபுல்லாக எல்லா கலருமே புதுசு புதுசாக இப்போ வந்தது. இதெல்லாம் வருங்க. இதெல்லாம் வந்து ஜார்ஜெட்டு, இதுவும் நூறுரூவா தான். ஐம்பது ரூபா ஷால் ஃபுல்லாக இதை இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக ஐம்பது ரூபா தான். எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டோன் ஷாலு ஐம்பது ரூபாய்க்கு தரோம். இந்த ரேட்டுக்கு யாராலுமே தர முடியாது. எங்கே வேணாலும் கேட்டு பாருங்க. இது ஃபுல்லாகவே ஐம்பது ரூபா, அதெல்லாம் நூறுரூபா வரும். அந்த இதெல்லாம் வந்து பிளைன் ஷாலு ரெண்டு மீட்ரு ஷிஃபானு, நல்ல பெருசாகவே இருக்கும். இதுவும் இது வந்து நூறுரூபா வரும். ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். இதில் வந்து இது ஆன்லைனில் உண்டு, ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஃபோட்டோவில் உள்ள ஒரு சில கலர் வந்து இருக்காது. நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் இன்ஷால்லா. இதை கூட பார்த்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா வரும். எத்தனை சால் நிற்கிறதோ அத்தனை சால் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது வந்து ஐம்பது ரூபா தான். ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்க. இது ஐம்பது ரூபாய்க்கு யாரும் தர மாட்டாங்க. நல்ல பெரிய ஷாலாகவே இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது. என்ன ஒன்றுனா இது வந்து இது ஏன் ஐம்பது ரூபா கொடுக்குறோம்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் போ மட்டும்தான் இது ஐம்பது ரூபாய்க்கு தருவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அது மட்டும் அப்படி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷால் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தருவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. வியூஸ் பார்த்தா எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் போயிட்டுருக்கு. ஆனால் சப்ஸ்கிரைப் பார்த்தா பதிமூணாயிரம் தான் இருக்குது. அதனால் உங்களுடைய நிறைய அதாவது ச சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா உங்களுக்கும் நல்லாயிருக்கும், எனக்கும் நல்லாயிருக்கும். அதனால் சொல்கிறேன். இந்த ஷாலை பாருங்க, இதுவும் வெறும் ஐம்பது ரூபாய் தான். இந்த ரெண்டு டிசைன் மட்டும் ஐம்பது ரூபாய்க்கு தரோம். பெருசாக இருக்கு பாருங்க. ஸ்டோன் ஷாலு சூப்பராக இருக்குது. வெறும் ஐம்பது ரூபாய் தான். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இது, எல்லாத்துக்குமெல்லாம் கிடையாது. வீடியோ ஃபுல்லாக பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இது. இது இது வந்து ரெண்டு மீட்டர் ஷாலு, இது நல்லா இருக்கும். இது நூறுரூபா வரும். இதையும் பிரிச்சு காட்டுறேன்.